5 மற்றும் 8ஆம் வகுப்பில் குறைவான மதிப்பெண் எடுத்தால் ஃபெயிலாக்கும் சிபிஎஸ்இயின் நடவடிக்கைக்கு எதிராக பெற்றோர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு. இல்லை, புரியலை. பெற்றோர்கள் தான் சிபிஎஸ்இயின் நடவடிக்கை எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் எதுக்கு தண்டத்துக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கீங்க? வேணும்னா ஒன்று பண்ணுங்க, உங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க. பண்ணிட்டு வாங்க குரல் கொடுப்போம்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அதை பற்றி யோசிப்போம். நீங்கள் அமைச்சராகவே இருந்துக்கிருவீங்களா? நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்களா? மக்கள் வந்து தெருவில் இறங்கி போராடி போலீஸ்கிட்ட லத்தி அடி வாங்கணுமா? மக்கள் போராடினா தான் நியாயம் கிடைக்கும்னு சொல்கிறதுக்கு இது ஒன்றும் சர்வாதிகார ஆட்சி கிடையாது. உங்களை எல்லாம் மக்கள் வாக்கு செலுத்தி தான் அந்த இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. உங்களால் மக்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னா உங்களை அந்த இடத்துலேருந்து இறக்கிட்டு சரியான நபரை அந்த இடத்துல உட்கார வச்சாலே போதும். இதுக்காக மக்கள் போராடணும்னு அவசியம் கிடையாது. அப்படி மக்கள் போராடினா இந்த ஆட்சியில் நியாயம் கிடைச்சிரும்னா, பல ஆண்டுகளாக பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக பரந்தூர் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நியாயம் கிடைச்சிருச்சா? மக்களுக்கு இந்த சிறிய புரிதல் இல்லாதனால தான் அவங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி வாக்குக்கு காசு கொடுத்து அவங்க வாக்குகளெல்லாம் வாங்கி தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு அவங்க தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு அவங்களையே தெருவில் இறங்கி போராட விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலம் வரும், அப்போது மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு சரியான நபர்களை வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுப்பாங்க. உங்களை மாதிரி குப்பை அரசியல்வாதிகளை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுருவாங்க.